என்ன தேவை என்று சொன்னால் மத நல்லிணக்கம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் செட்டியாரோ முதலியாரோ பிள்ளையோ தாழ்த்தப்பட்டவரோ நாடாரோ நாயுடுவோ வன்னியரோ கவுண்டரோ அல்லது பிள்ளையோ எந்த ஒரு இனமாக இருந்தாலும் சரிதான் அத்தனை பேர் ஆண்டனுடைய பிள்ளைகள் என்பது மாத்திரமல்ல இந்த உலகத்தில் இருக்கிற அறுநூறு கோடி மக்களுக்கும் ஒரே ஒரு இறைவன் இறைவன்தான் அதனால்தான் எல்லா சமயங்களும் ஒரே கருத்தை சொல்லியிருக்கின்றன மார்க்கத்தை சார்ந்த மார்க்கத்தினுடைய நெறிமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய மக்கள் அவருடைய இறுதி தூதர் இறை தூதர் நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலகிவ சல்லம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் இந்த உலகத்தில் இருக்கிற ஒரே ஒரு இறைவன் அந்த இறைவனுடைய பெருங்கருணையால் தான் அப்படி உத்தரவாழ்த்தான வாழ்ந்து கொண்டு என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் பிஸ்மில்லாஹ் ரகுமான் இர் ரஹீம் அல்ஹம்திலில்லாஹி ரபில் அலமின் அர் ரகுமான் நிரஹீம் மாலிக் கோமித்தின் ஈயா க நகுமுது ப ஈயா க அஹ்சீன் இஃதினா சராத் முஸ்ஸகீம் சராத் அல்லத்தென் அன்னம்த அலஹீம் கைரில் மகுலூபி அலகியும் பல லா லின் ஆமீன் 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 என்று சொல்லியிருக்கிறார் அப்படியானால் என்ன பொருள் தெரியுமா ஈயா க நகுமுது ப ஈயா க என்ன அர்த்தம் எல்லாமல்லாம் இறைவா உன்னையே வணங்குகிறேன் உன்னுடைய உதவியே கோருகிறேன் உன்னுடைய அருளையே நாடுகிறேன்னு பொருள் அது மாத்திரம் இல்லை அவர் தன்ன கடவுள்னு சொல்லலை தான் இறை தூதர்னு சொன்னார் அஷ்கத் அன்ன முகம்மதன் அப்து வரசுலாகு முகமது ரசூல் உள்ளானார் அதே மாதிரி கிறிஸ்தவத்தினுடைய தூதர் பிரான் சொன்னார் அவர் சிலுவையில் அறந்து ரத்தம் கொட்டும்போது சொன்னார் ஏலி ஏலி லாமா சபக்தானி ஏலி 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 லாமா லாமா என்ன பொருள் தெரியுமா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு விட்டிருந்தார் அப்படியானா பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி எவன் செய்கிறானோ அவன்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை மை ஃபாதரிசின் கவன் கவன் இவர் கவன் அந்த அவர் ஃபாதரிசின் கவன் love thy neighbor as thyself love thy god with all thy mind we are all children of god அப்படினு சொன்னாரு இது எதற்கா சுட்டி காட்டுறனு சொன்னா ஆண்டவன் ஒருவன் தான் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்கிற உணர்வை எல்லா மதங்களும் நமக்கு போதிக்கின்றன